ஹார்ட் பேஷண்ட்ஸ் தான் இப்போ அதிகமாயிட்டே வராங்க. ஸோ ஹார்ட்டை ப்ரிவென்ட் பண்ணுற மாதிரி முத்ராஸ் இருக்கா சார்?
ஹார்ட் அட்டாக்ன்றது ஒரு வாயு. ஆங்கில மருத்துவர்கள் எப்படி வேணாலும் அதை புரிஞ்சுக்கிட்டோம். இந்த வாயு அப்படின்ற ஒரு சமாச்சாரத்தை சமநிலையில் வைக்கலைன்னா இது வந்து ஹார்ட் அட்டாக்காக மாறுதுன்றது ஒரு விதி. முத்ரா அப்படின்றது வந்து ரொம்ப சிம்பிள். விசிபிளாக நீ ஃபீல் பண்ணலாம்.
ஓகே,
நான் விசிபிளாக நான் பார்த்துருக்கேன். ஹார்ட் அட்டாக் வந்தவனுக்கே இந்த முத்ராயை போட்டு போனால் கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கு 80% வாய்ப்பு இருக்குது.
GV communication நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் சேனலில் பேசக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜீவநாடி தொடர்பாக முத்ராஸ் வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஜீவநாடி நிறைய பேசிகிட்டு இருந்தோம் சார். அதில் அடுத்த கட்டமாக நம்ம முத்ராஸ் வந்து welcome பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் இப்போ ரீசெண்ட் டைம்லாம் பேஷண்ட்ஸ்க்கு நிறைய பேர் வந்து பார்க்குறது என்னென்னா ஹார்ட் தான். ஹார்ட் பேஷண்ட்ஸ் தான் இப்போ அதிகமாகிட்டே வராங்க. ஸோ ஹார்ட்டை ப்ரிவென்ட் பண்ணுற மாதிரி முத்ராஸ் இருக்கா சார்?
உன்னோட வயசுக்கு, என்னோட வயசுக்கு, யார் வயசுக்கு?
எல்லாருக்கும் சார், எல்லாருக்குமே.
உன் ஹார்ட் உங்ககிட்ட இல்லை,
இல்லை இல்லை, பத்திரமா இங்கேயே தான் சார் இருக்கு.
இதயத்தை பறி கொடுத்து விட்டாயா?
இல்லை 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 சார்,
எத்தனை நீ கேட்கும் போது எனக்கு வாங்கிரு திருப்பி, அதெல்லாம் நம்மளுக்கு வேணாம், உங்கள்கிட்ட வச்சுக்கலாம்.
வாங்கிறேன் சார், வாங்க.
இது வந்து ஜீவநாடியிலையும் சித்தர்களுடைய அகத்தியர் இதுலேயும் வந்து ஹார்ட் அட்டாக்ன்றது ஒரு வாயு.
ம்
ஆங்கில மருத்துவர்கள் எப்படி வேணாலும் அதை புரிஞ்சுக்கிட்டோம். அதை பற்றி நான் அதை உள்ளுக்குள்ளே போகல. இந்த வாயு அப்படின்ற ஒரு சமாச்சாரத்தை சமநிலையில் வைக்கலைன்னா இது வந்து ஹார்ட் அட்டாக்காக மாறுதுன்றது ஒரு விதி.
ம் ம்
இதயத்துக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் ஒன்று இருக்குது. அதுவே பிரான்ச்சஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணிக்கும். ஒரு ஒரு இது இருந்தால் இன்னொருத்துக்கு போவோம்.
ம்
இப்போ 10 பிளாக்கு 9 பிளாக்கு என்னமோ ரோடு பிளாக்கு மாதிரி சொல்கிறீங்க.
ம்
உங்கள் தாத்தா காலத்தெல்லாம் பிளாக்கெல்லாம் கிடையாது, தெரியும்ல?
ஆமாம் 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 ஆமாம்.
கரெக்டா? இப்போ போனாலே உன்னை பழக்கிறாரு சார், ஒரு 9 பிளாக் இருக்குது, அது 2 பிளாக் கிளியர் பண்ணால் இது போயிடும் சார், கரெக்டா?
ம்
அப்புறம் நம்ம ஸ்டண்ட் வைக்கிறேன்றாரு. அது என்னன்னு தெரியல எனக்கு.
ஆமாம்
அதெல்லாம் இருக்கலாம், விஞ்ஞான வளர்ச்சியில் எது வேணாலும் இருக்கலாம், நம்மளுக்கு புரியாது.
ஆமாம்
முத்ரா அப்படின்றது வந்து ரொம்ப சிம்பிள். அபான வாயு முத்ரா. இந்த முத்ரா வந்து ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 10-20 பேருக்கு நானே சொல்லி கொடுத்துருப்பேன். இது முக்கியமான விஷயம். இதய நோய் வர்ற காரணமே டென்ஷன்.
ஆமாம். Stress, tension.
ஆமாம், ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் ஏன் உனக்கு ஏன் வருது?
இல்லை சார், இதெல்லாம் தான் ரீசன் அப்படின்னு பார்க்குறேன் சார். ஸ்லீப் இல்லாமல் இருக்கிறது.
ரொம்ப வட்டத்தில் ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் ரொம்ப டென்ஷன் பண்ணுறாங்களே யாரும்.
இல்லை இல்லை சார்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த அபான வாயு முத்ரா ரொம்ப முக்கியம்.
எப்படி அந்த முத்திரா சார்?
இந்த இந்த ஆள்காட்டி விரலை எடுத்துகிட்டு வந்து இந்த கட்டை விரலோட கடைசி ரேகையில வச்சிடணும்.
ஆ சார். ஆ இப்படி
வச்சுட்டு இந்த கட்டை விரலை கொண்டு போய் மோதிர விரலும் நடுவிரலோட இப்படி நினைச்சிடணும்.
இப்படி. ஓகே.
புரிஞ்சுட்டியா?
ஆ ஆ ஆ.
இந்த கண்டிஷனில் நீ ரெண்டு கையிலையும் பண்ணினா
ம்.
என்ன விசிபிளாக நீ ஃபீல் பண்ணலாம். நான் விசிபிளாக நான் பார்த்துருக்கேன்.
ஓகே. ம் ம்
என்னுடைய ஹார்ட் ரேட் வந்து 95 இருக்கும்போது கார் ஓட்டும் போது ஏதாவது ஒரு டென்ஷனில் ஆனு நம்ம ஆப்பிள் வாட்சில் சொல்லும் 95 இருக்குது தலைவா அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பொறுமையாக ஒரு கையை மாற்றி மாற்றி பண்ணால் நம்ம போகிற டெஸ்டினேஷனுக்குள்ளே ஒரு 75 60 வந்துடுது.
ம் ம். ஓகே
65 வரைக்கும் வந்துருக்கு எனக்கு.
ஓகே. டென்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி.
பயங்கரமாக கம்மியாது.
ஆ ஆ ஆ.
நல்ல கேஸ் எல்லாம் நமக்கு வாயுலாம் போகுது, ரொம்ப நல்லா இருக்குது.
ம். ஓகே. ஸோ இது வந்து ஆர்ட்டுக்கான முத்ரா.
அது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பிரபலமான டாக்டர் இருக்காங்க, அவங்க பேரை நான் பதிவிடுறேன், கல்பனான்னு நினைக்கிறேன் அவங்க பேர்.
ம் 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 ம்.
அவங்க முத்ராவில் பெரிய எக்ஸ்பர்ட், மதுரையில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அவங்களே இந்த முத்ராவை பல இடங்களில் சொல்கிறாங்க.
ம் ம்
ஹார்ட் அட்டாக் வந்தவனுக்கே இந்த முத்ராவை போட்டு போனால் கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கு 80% வாய்ப்பு இருக்குது. இந்த விரல்களில் இவ்வளோ விஷயம் இருக்குது. இது இருக்கிறது, இது மறைக்கப்பட்ட ஒரு உண்மை, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ம் ம் ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதை தான் நம்மால் என்ன பண்ணிட்டான், மறைச்சு பரதநாட்டியம் ஆக்கிட்டான். அந்த பரதநாட்டியம் ஒரு பிரிவுக்குன்னு கொண்டு போயிட்டான்.
ம் ம்
ஒரு பிரிவினருக்கு உண்டான சப்ஜெக்டு அவனு கொண்டு போய் முத்ரா அங்கேயே அடக்கி விட்டான்.
ம்.
இப்போதான் வெளியே வருது
புரியுது. இது மக்களுக்கும் இப்போ போய் சேரும் இல்லை சார்?
நிறைய பேருக்கு, நிறைய பேருக்கு.
நிறைய.
ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஞானதேசிகர் சித்தரும் சரி, நம்ம வாழ்நாளில் பார்த்த வாழ்ந்த சித்தர்களில் பார்த்த பல பேர் வந்து எப்போ இப்போ நீங்கள் சொன்னீங்க, ஆரம்பத்தில் சொன்ன பாபா முத்ரான்னு சொன்னேன், அது ஒரு முத்ரா தான்.
ம் ம்.
அது இப்போ சின்ன முத்ரா
ஆமாம் ஆமாம். சரி. ம் ம் ம்
கான்சன்ட்ரேஷனுக்கு அர்த்த சின் முத்ரான்னு ஒன்று இருக்குது, அதுவும் பண்ணலாம்.
ம் ம்
ஸோ முத்ராக்கள் வந்து வந்து ஏதோ ஒரு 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 பிரிவினருக்கோ ஒரு ஒரு நாட்டியத்துக்கோ ஒரு விஷயத்துக்கோ ஒன்றும் கிடையாது.
ம்.
அது உன்னுடைய இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை சமன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான்.
புரியுது. Correct sir. So இந்த முத்திரை மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.